எல்லோருக்கும் வணக்கம். நாளைய தினம் பதிமூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை தீப திருவிழா. திருவண்ணாமலையில் ஜோதியாக அக்னி பிழம்பாக காட்சியளித்த சிவபெருமானின் அடிமுடியை காணும் முயற்சியில் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து சிவனின் அடியை காண சென்றார். படைப்பு கடவுளான பிரம்மதேவனோ அன்னப்பறவை வடிவெடுத்து சிவனின் முடியை காண்பதற்காக உயர உயர பறந்து கொண்டே இருந்தார். மொத்தத்தில் விஷ்ணுவும் பிரம்மனும் சிவபெருமானின் தொடக்கத்தையும் முடிவையும் அறிய முடியாமல் தோற்றனர். இந்த சம்பவம் இறைவன் தொடக்கம் மற்றும் முடிவு இல்லாதவராகவும் மனிதன் அடையக்கூடிய ஞானம் என்கிற உயரிய பேறு ஜோதி வடிவானது அப்படின்னும் அந்த ஞானத்தை அடைந்தவர்கள் பலரின் அகத்தில் இருக்கும் இருளை போக்கி வெளிச்சத்தை தரும் ஞான ஜோதி ஆவார்கள் அப்படின்ற தத்துவத்தை பறைசாற்றுவதாக இருக்கிறது. இதுதான் karthigaideepam கொண்டாடப்படுவதற்கான ஆன்மீக காரணம். இறைவன் திருவண்ணாமலை தலத்தில் அருணாச்சல மலையுச்சியில் மிக பெரும் தீபம் ஏற்றப்படுகிறது. கார்த்திகை தீபம் திருவிழா தெய்வீக முக்கியத்துவம் வாய்ந்த விழா. இந்த கார்த்திகை தீப தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு அருகிலுள்ள சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது நம்மளை அண்டிக்கும் எத்தகைய தோஷங்களையும் போக்கும். இந்த நாளன்று மாலையில பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதால வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகிக் கொண்டே செல்லும்.
நவுந்து தொலை அந்த பக்கம், நவுந்து தொலை அந்த பக்கம்.
வலிக்குமா வலிக்குமா? அ அ ஆ இ ஈ ஈ இ இரும்பு. ஏ ஏ ஊங்கள். ஏ எனி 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 அது கூட பத்து.
உன்னை நான் கொன்றது
இந்தண்டா வா.
கண் கோ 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 கூட கூட
ஏய், கை வைக்காத, நான் அடிச்சு போட்டுருவேன் அப்புறம்.
ஏன்? அத்தம்மா.